டேய் பசங்க, டேய் பசங்க, டேய் பப்பி பையா, டேய் சின்ன பையா, டேய் விஜய் குண்டா, உருளைக்கட்டை, டேய் உருளை உருளை, சிவா இங்கே வா, இங்கே பாரு சிவா, உன் பையனை அடக்கவே முடியலை சிவா, நீ ஏன் அடக்கிற? உனக்கு தூங்குறதுக்கே நேரம் பத்தலை. கம்முன்னு இருங்கடா, எதுக்குடா இப்படி குதிக்கிறீங்க? களைச்சி போகிறீங்க. டேய் பப்பி பையா, விஜய் குண்டா, விஜய் குண்டா, பாரு இப்படி ஓடனா உங்களை எப்படி வீட்டில் வச்சு வளர்த்துறது? உங்களுக்கெல்லாம் தோப்பு தான் கரெக்ட். குதிங்க, நல்லா குதிங்க. பாரு விஜய் பாருங்க, மணிக்கு பாருங்க, எங்கள் விஜய் பப்பியும் ஓடுற ஓட்டத்துக்கு ஒரு கார் வேகமாக போகுமான்னு எனக்கு தெரில, அவ்வளோ வேகமாக ஓடுறானுங்க. இப்போ குழி சண்டை, இது ஏன் குழி, இது ஏன் குழி அப்படின்னு குழி சண்டை வேறு. அங்கே ஒன்று பாருங்கள், அமைதியின் சொரூபம், அமைதியின் சொரூபம் தூங்கிட்டு இருக்குது. இங்கே இதுங்க ரெண்டும் ஆடிக்கிட்டு இருக்குதுங்க. அது பாருங்கள் நீட்டாக தூங்குது. பாருங்கள் இங்கே ஒன்று பறிக்குது பாருங்கள், பாருங்கள். ஏரி வேலை செய்கிறவங்களாம் இதுங்கிட்ட கற்றுக்காங்க எப்படி ஏரி வேலை செய்கிறதுன்னு. பாருங்கள், ரெண்டு பேர் சேர்ந்து பறிக்கிறாங்க. விஜய், அடுத்தது ரன்னிங், அடுத்தது ரன்னிங். பாருங்க, அது ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி வந்து கோழி தலையும் கோழி காலும் கிடச்சிது. அவங்கெல்லாம் விட்டுட்டு ஊருக்கு போயிட்டாங்க. பப்பி வீட்டில் யாரும் இல்லை. நான் தான் இப்போ ஒரு மாதமாக சாப்பாடு போட்டுட்ருக்குறேன். அவன் எப்பயும் எங்கள் வீட்டில் தான் சாப்பிடுவான். இப்போ சுத்தமாக சாப்பிட்டுட்ருக்குறான். காலையில் நல்லா சாப்பிட்டானுங்க. 3 பேர்த்துக்கும் 1 கிலோ பற்ற மாட்டேங்குதுங்க. 3 பேர்த்துக்கு பற்ற மாட்டேங்குது, பத்தாது உண்மையில். அதுதான் 2 நாய்க்கு தான் பத்தும். பாருங்கள், சாப்பிட்டுட்டு குதி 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 குதின்னு குதிப்பானுங்க.
அதனால் இதுங்களுக்கு வந்து எனர்ஜி வேணும் இல்லைங்களா, அதனால் நிறையாவே கொடுத்துருவேன். சாயங்காலம்லாம் பார்த்தீங்கன்னா 3/4 லிட்டர் பால் எடுத்து வச்சு சாயங்காலம் தான் சாப்பாடு வடிப்பேன். சாயங்காலம் சாப்பாடு வடித்து அப்படியே பால் கறந்த உடனே எடுத்து அதில் ஊற்றி அப்படியே லைட்டாக கரைச்ச மாதிரி போட்டு கொடுத்துட்டிங்கன்னா சாப்பாடே ஒரு சாப்பாடு கூட மீதி விட மாட்டானுங்க. பால் வந்து புது பால் கறக்கிறோம் இல்லைங்களா, அந்த பால் வந்து அவங்களுக்கு ரொம்ப எல்லா நாய்ங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும்.